களத்தில் இறங்கிய seeman ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம விரிவாக காண இருக்கோம். நிகழ்வு நிச்சயம் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தெளிவுபடுத்துவதற்காக அந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணி ஆகணும்னு நினைக்கிறேன். திருபுவனம் காவல்துறையால் தாக்கப்பட்டு சிவகங்கை மாவட்டத்தில் அஜித் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருக்காரு. லாக்அப் டெத் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த நிகழ்வு நடந்திருக்கு. அதற்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளிச்சிருக்கு மக்கள் மத்தியில். ஆனால் எந்த ஒரு ஊடக விவாதங்களிலும் மிகப்பெரிய அளவிற்கு இதை செய்தியாக தொடர்ச்சியாக போடுவதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை போல. அது மட்டும் இல்லாமல் சென்ற ஆட்சியில், இதை நம்ம பதிவு பண்ணியே ஆகணும், சென்ற ஆட்சியில் ஜெயராஜ் பெனிக்ஸ் சாத்தான்குளம் அந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பூதாகரமாக வெடித்தது. அதில் வந்து நிறைய பேர் அங்கே போய் இறங்கி போராடினாங்க. seeman அவர்கள் போர்வதற்குள்ள எக்கச்சக்க பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அந்த நிகழ்வில் இப்போ தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய முன்னாள் எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஃபார் பெனிக்ஸ் ஜெயராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டை யூஸ் பண்ணுறாரு. அவர் மட்டும் இல்லாமல் கனிமொழி யூஸ் பண்ணுறாங்க. கனிமொழிக்கு உதயநிதி, உதயநிதியிலேருந்து டிஆர்பி ராஜா, சேகர் பாபு அப்படின்னு திமுகவில் இருக்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஃபார் ஜஸ்டிஸ் ஃபார்னு சொல்லி தூக்கி வச்சுட்டு இருந்தவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, வாயை திறக்க மாட்டாங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா இது முதல் மரணம் கிடையாது, கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மரணங்கள் நடந்துட்டு இருக்குன்ட்டு நேற்றைய தினமே அண்ணன் seeman அவர்கள் வந்து அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்காரு. ஆனா அதுல ஒன்னுத்துக்கு கூட தீர்வு இல்லை அப்படிங்கிறது மிக மிக வேதனையான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி இதுக்காக களத்துல இறங்குது. இவர்கள் வந்து இந்த பிரச்சனையை கைவிடுவதாக இல்லை. ஒவ்வொரு முறையும் இதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது என்னும் போது அரசு அதை மேம்போக்குத்தனமாக பார்த்து அப்படியே விடுவது, ஆனால் காவல்துறை நேரடியாக என் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னாடி பீத்துவது. இந்த விஷயத்தை நம்ம உடைத்து எறியணும். இன்னும் சொல்ல போனா போன ஆட்சியில மிகப்பெரிய அளவிற்கு சினிமா நட்சத்திரங்கள் கூட வந்து வாய் பேசிக்கிட்டு இருந்தவங்க, ஊடகவியலாளர்கள்லாம் பயங்கரமா பொங்கி எழுந்தவங்க ஒருத்தர் கூட பேசல அப்படின்னா அவர்களுக்கு எந்த அளவிற்கு தான் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ள ஆழ் மனசுல பதியதான் செய்யுது. இப்ப நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வெளியிட்டுள்ள இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இணையதளம் மிக அதிகமாக வைரலாக பரப்பப்பட்டு வருகிறது. அதனால நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஏற்கனவே அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா கிட்டத்தட்ட பதினாறு சதவீத வாக்கு சிவகங்கையில அவங்களுக்கு இருக்கு. அப்ப இருக்கும்போது அவர்களுடைய வேலைப்பாடு அங்க எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி பாருங்க. ஒரு பிரச்சனைனா பட்டுன்னு எந்த அளவுக்கு அங்க கூட்டம் கூடி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஸோ இப்ப அங்க அண்ணன், அதாவது எப்படி சொல்றது, தம்பி கண்ணு முன்னாடியே அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப மோசமானது, மிளகாத்தூள் சித்திரவதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் இந்த காணொலியில அவர் பட்ட அந்த வலிகள் வேதனையில நம்ம பதிவு பண்ணல. அவருடைய இறப்புக்கு நீதி கேட்க போறோம். இறப்புக்கு நீதி கேட்பதற்கு முன்னாடி அடிப்பதற்கான ஒரு அந்த வரைமுறை, அந்த அதிகாரம் இருக்குல்ல, அது எப்படி அவருக்கு வந்தது? அப்ப அந்த திமிர், ஒரு கொலை செய்யக்கூடிய அளவிற்கு வருகிற அந்த திமிர், எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர், அவர் குற்றவாளியும் கிடையாது, குற்றம் சாட்டப்பட்ட நபர் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது பவுன் திருடிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லதாக அவரும் அவர் குடும்பத்தினரை சேர்த்து வைத்து அடிப்பது, அதுக்கப்புறம் போய் பேரம் பேசுவதுன்னு திமுக செய்யக்கூடிய அத்தனை விடயத்திற்கும் சேர்த்து வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பதில் சொல்லப்படும் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. மக்கள் அனைவரும் நிச்சயம் விழிப்படைந்து அவர்களுக்கு யார் சரியானவர்கள்னு தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நம்புவோம்.